நாற்பத்தைந்தாவது செஸ் ஒலிம்பியாடில் தங்கப்பதக்கம் வென்ற இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணியினர் பிரதமர் narendramodi யை நேற்று சந்தித்தனர். தலைநகர் தில்லியில் உள்ள பிரதமரின் இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது வீரர் வீராங்கனைகள் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற தருணம் குறித்து பிரதமரிடம் எடுத்துரைத்தனர். இந்திய கிராண்ட் மாஸ்டர்கள் இருவர் விறுவிறுப்பாக செஸ் விளையாடியதையும் பிரதமர் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தார். இந்த அணிகளில் கிராண்ட் மாஸ்டர்கள் டி குகேஷ், பிரக்ஞானந்தா, அர்ஜுன், விதித், குஜ்ரா, ஹரிகிருஷ்ணா, ஹரிகா, வைஷாலி, திவ்யா தேஷ்முக், வார்டிகா அகர்வால் உள்ளிட்டோர் இடம்பெற்றிருந்தனர். அண்மையில் ஹங்கேரியில் நடைபெற்ற நாற்பத்தைந்தாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவுகளில் இந்திய அணிகள் தங்கப் பதக்கங்களை வென்று வரலாற்றுச் சாதனை படைத்தது குறிப்பிடத்தக்கது. வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதாவை ஆய்வு செய்யும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு ஒரு கோடிக்கும் அதிகமான பரிந்துரைகள் வந்திருப்பதாக மத்திய சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். அத்துறையின் முதல் நூறு நாள் சாதனைகள் குறித்து தில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வக்ஃபு திருத்த சட்ட மசோதா குறித்து ஆய்வறிக்கை எதிர்வரும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரின் முதல் வாரத்திலேயே சமர்ப்பிக்கப்படும் என்று கூறினார். இந்த மசோதாவை பொறுத்தவரை ஏற்கனவே திருத்தங்கள் செய்யப்பட்டிருந்த போதிலும் தற்போது ஜனநாயகத்தின் நலனை கருத்தில் கொண்டு மிகப்பெரிய அளவில் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்தார். சிறுபான்மையின மக்களுக்கு நடப்பு நிதியாண்டில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் கடன் உதவி வழங்கப்பட்டிருப்பதாகவும் இதன் மூலம் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் பலனடைந்திருப்பதாகவும் கிரண் ரிஜிஜூ குறிப்பிட்டார். ஜம்மு காஷ்மீரில் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நாற்பது தொகுதிகளில் தற்போது அரசியல் கட்சித் தலைவர்களின் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. பாராமுல்லா மாவட்டத்தின் சோப்பூரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் ராகுல்காந்தி நேற்று உரையாற்றினார். அப்போது மீண்டும் மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்பதே ஜம்மு காஷ்மீர் மக்களின் ஒட்டுமொத்த விருப்பம் என்றார். இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பிரதமர் narendramodi க்கு தங்களது இண்டி கூட்டணி அழுத்தம் கொடுக்கும் என குறிப்பிட்ட ராகுல்காந்தி, இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் ஜம்மு காஷ்மீர் மக்களின் விருப்பம் நிறைவேற்றப்படும் என்றும் உறுதியளித்தார். காஷ்மீரில் உற்பத்தியாகும் ஆப்பிள் பழங்கள் அமெரிக்காவையும் ஜப்பானையும் சென்றடைய வேண்டுமெனில் அதற்கு மீண்டும் மாநில அந்தஸ்து அவசியம் என்றும் ராகுல்காந்தி தெரிவித்தார். தொழில் முதலீட்டுக்காக பல்வேறு நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை இறுதி செய்யும் பணிகளை தமிழ்நாடு தொழில் வழிகாட்டி நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. இந்த நிறுவனத்திற்கு நேற்று நேரில் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்குள்ள ஊழியர்கள், இளம் தலைமுறை அலுவலர்களை சந்தித்து பேசினார். இதுகுறித்து எக்ஸ் வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பத்து லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதாகவும் அவற்றில் அறுபது சதவீதம் பணிகள் நிறைவேறியிருப்பதாகவும் கூறியுள்ளார். எஞ்சியுள்ள நாற்பது சதவீத பணிகளை நிறைவேற்ற விரைவில் நடவடிக்கை எடுக்கவும் ஐம்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். மேலும் அங்கிருந்த பதாகையில் ஐம்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு நமது இலக்கு என்று எழுதி முதலமைச்சர் கையொப்பமிட்டார்.
இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் லெபனானின் ஹிஸ்புல்லா படையினர் ஏவுகணை வீச்சு தாக்குதலில் ஈடுபட்டனர். கடந்த பதினோரு மாதங்களுக்கும் மேலாக நீடித்து வரும் இந்த போர் நாளுக்கு நாள் உக்கிரமடைந்து வருகிறது. இந்த சூழலில் ஹிஸ்புல்லா படையினருக்கு பதிலடி கொடுக்க லெபனான் மீது தரைவழி தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே இஸ்ரேல் படை வீரர்கள் முழு அளவில் தயாராக இருக்க வேண்டும் என்று ராணுவ வீரர்களுக்கு அந்நாட்டு முப்படை தளபதி ஹெர்சி ஹலேவி அறிவுறுத்தியுள்ளார். ஹிஸ்புல்லாக்களின் தாக்குதல் காரணமாக வடக்கு இஸ்ரேலில் இருந்து பாதுகாப்பான பகுதிகளுக்கு வெளியேற்றப்பட்டுள்ள பொதுமக்களை மீண்டும் அவர்களது இல்லங்களுக்கு அழைத்து வருவதே இந்த நடவடிக்கையின் நோக்கம் என்று ஹெர்சி ஹலேவி தெரிவித்துள்ளார். யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தனது பத்தம்ச திட்டத்துக்கு அனைத்து ஐநா உறுப்பு நாடுகளும் ஆதரவு தர வேண்டும் என்று அந்நாட்டு அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி வலியுறுத்தியுள்ளார். ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் உரையாற்றிய அவர், யுக்ரைனில் அமைதியை நிலைநாட்டும் தமது செயல் திட்டத்திற்கு இதுவரை நூறு நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன என்றார். ஆனால் சில நாடுகள் இந்த திட்டத்திற்கு மாறான சில திட்டங்களை பரிந்துரைப்பதாக கூறிய அவர், இவைகள் எல்லாம் நிதர்சனத்திற்கு அப்பாற்பட்டவை என்றும் போரை தொடர புதினுக்கு உதவும் வகையில் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். எனவே உண்மையான அமைதி ஏற்படுத்தக்கூடிய திட்டத்தை அனைவரும் ஆதரிக்க வேண்டும் என ஜெலன்ஸ்கி கேட்டுக் கொண்டார்.